வயசாகி இறந்து போறது அப்படின்றது இந்த உலகத்துல சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா சில நடிகர்கள் எதிர்பாராத விதமா திடீர்னு இறந்ததை நம்மளால ஜீரணிக்கவே முடியாது. ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியும் தமிழ் ரசிகர்களையும் மீள முடியாத துயரத்துல அது ஆழ்த்தியிருக்கு. அப்படி திடீர்னு இறந்து போன பிரபலங்கள் யாரு, அவங்க நடிச்ச கடைசி படம் என்னன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விவேக். சின்ன கலைவாணர் அப்படின்னு எல்லாராலையும் செல்லமா அழைக்கப்படக்கூடிய விவேக் ஹார்ட் அட்டாக் காரணமா திடீர்னு இறந்து போயிட்டாரு. விவேக் இறந்து போனதை யாராலையும் நம்பவும் முடியல, தாங்கிக்கவும் முடியல. விவேக்குக்கு மொத்தமா மூணு குழந்தைகள், ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. அவரோட மகன் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டெங்கு காய்ச்சல் காரணமா இறந்துட்டாரு. அப்பவே மனுஷன் உடஞ்சு போயிட்டாரு. விவேக் நடிச்ச கடைசி படம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது marimuthu. எதிர்நீச்சல் நாடகத்துல குணசேகரன் அப்படின்ற கேரக்டர் இவர் பண்ணிருப்பாரு. சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாரு. அதுக்கப்புறமா தான் இவருக்கு ரசிகர்கள் மத்தியில ஒரு நீங்காத இடம் கிடைச்சிச்சு. நம்மள மாதிரி சின்ன பசங்க எல்லாருக்குமே marimuthuவை பிடிக்கிறதுக்கு காரணம் மீம் தான். இவர் இல்லாத மீம் டெம்ப்ளேட்டே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு டைம்ல மொத்த மீம்லையும் marimuthu தான் இருந்தாரு. இவர் திடீர்னு நெஞ்சுவலி காரணமா இறந்து போயிட்டாரு. இவர் மட்டும் எதிர்நீச்சல் சீரியல்ல நடிக்கல அப்படின்னா நிறைய பேர் இதை பத்தி ஃபீல் பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா marimuthuவை நினைச்சு ஃபீல் பண்றதுக்கு அதிக அளவுல ஃபேன் பேஸ் இவருக்கு இருந்துச்சு. marimuthuவும் விவேக்கும் சேர்ந்து கடைசியா இந்தியன் டூ படத்துல நடிக்கிறதா இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிரேசி மோகன். கமலோட நெருங்கிய நண்பரான இவர் பல படங்களுக்கு நகைச்சுவை வசனங்கள் எழுதி படத்தை ஹிட் ஆக்கியிருக்காரு. கிரேசி மோகன் போனதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும் அவரை மாதிரி ஒரு காமெடி ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு யாருமே இல்ல. ஒரு இன்டர்வியூல சிவகார்த்திகேயன் கூட சொல்லியிருப்பாரு, அவர் போனதுக்கு அப்புறமா அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு யாருமே இல்லாதது தமிழ் சினிமாக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு. அவர் மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா இன்னும் நிறைய படங்கள்ல எக்கச்சக்க காமெடிகள் ஒர்க் அவுட் ஆயிருக்கும். தமிழ்ல இவர் நடிச்ச கடைசி படம் கல்யாண சமையல் சாதம். இவரும் நெஞ்சுவலி காரணமா தான் இறந்து போயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கேப்டன் விஜயகாந்த். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா உடம்பு சரியில்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு விஜயகாந்த். எப்படியாவது தன்னோட வாரிசுகளை வளர்த்து விடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு எப்பவுமே இருந்துட்டு வந்துச்சு. இதனாலேயே அவரோட மகனுக்காக சகாப்தம் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. இதுதான் அவரோட கடைசி படமா இருந்துச்சு. பட் இப்ப ஏஐயோட உதவியால நம்ம மறுபடியும் கேப்டனை கோட் படத்துல பார்க்க போறோம். கேப்டன் இருக்கும்போது அவரை எல்லாருமே ட்ரோல் பண்ணிட்டு அதே மீம் கிரியேட்டர் அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவரை நல்ல விதமா பாராட்டி போஸ்ட் போடுறாரு. எப்படிதானோ விஜயகாந்த் மாதிரி ஒரு நல்ல மனுஷனுக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்ஸை நம்ம கொடுக்காம தான் இந்த உலகத்தை விட்டு அவரை அனுப்பி வச்சோம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரகுவரன். ஹீரோவா அறிமுகமாகி பல படங்கள்ல வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்கள்ல கலக்கிய ரகுவரன் பயங்கர குடிக்க அடிமையாகி உடம்புல எக்கச்சக்க கோளாறு காரணமா தான் இறந்து போனாரு. இவர் நடிப்புல கடைசியா வெளிவந்த படம் வந்து அடடா என்ன அழகு. ரகுவரனுக்கு மனசுல எப்பவுமே ஒரு சின்ன வெறுப்பு இருந்துகிட்டே வந்துச்சு. ரகுவரன் ஒரு ஹீரோவா தான் சினிமாக்குள்ள இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால அவர் ஹீரோவா தான் படங்களுக்குள்ளேயும் வந்தாரு. பட் தொடர்ந்து போக போக அவர் அப்படியே வில்லனா மாத்தி விட்டாங்க. அப்படி ஒரு அதிருப்தி அவருக்கு ஆரம்பத்துல இருந்து இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. மிகப்பெரிய ஹீரோவா வரணும்னு தானே இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தோம், ஆனா இன்னைக்கு நம்மள வில்லனா மாத்தி விட்டாங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் ஃபீல் பண்ணதா ஒரு தகவல் வெளிவந்துச்சு.
பட் ரகுவரன் மட்டும் ஹீரோவா நடிச்சிருந்தாரு அப்படின்னா நம்ம பாஷால ஒரு ஆண்டனியை மிஸ் பண்ணிருப்போம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது murali. எயிட்டிஸ் காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய காதல் ஹீரோவா இருந்தவர் தான் murali. ஒரு காதல் ஹீரோவா ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இருக்கிறதுக்கு கலர் முக்கியமே இல்ல, நம்மளோட ஸ்கில் இருந்தா போதும்னு காமிச்சவர் தான் murali. இவர் கடைசியா நடிச்ச படம் வந்து பானா காத்தாடி. இவருக்கு ரெண்டு மகன்களும் ஒரு மகளும் இருக்காங்க. முரளியோட மகன் அதர்வா மற்றும் ஆகாஷ் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதர்வா ஒரு மிகப்பெரிய ஹீரோவாவும் மாறிட்டாரு. மகனுக்காக பானா காத்தாடி படத்துல ஒரு கௌரவ வேடத்துல நடிச்சிருப்பாரு murali. இதுதான் அவர் கடைசியா சினிமால இருந்தது. இப்ப நான் சொன்ன எல்லாருமே சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல இடத்துல இருந்தவங்க. கிட்டத்தட்ட சொல்லணும்னா இவங்களுக்கெல்லாம் ஹேட்டர்ஸே கிடையாது. இவங்கள யாரோட இழப்பு உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.